மூன்றாம் திருமுறை திருஞான சம்பந்தர் அருளிய நமச்சிவாய திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தமை நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. நம்புவாரவர் நாவினவிற்றினால் வம்பு நாண்மலர் வார்மது ஒப்பது சொம்பொனார் திலகம் முலகுக்கெலாம் நம்பன் நாமம் நமச்சிவாயவே. நெக்குளார்வ மிகப் பெரு கிண்ணினைந்தக்கு மாலை கொண்டங்கையில் எண்ணுவார் தக்கவானவராத்தகுவிப்பது நக்கன் நாமம் நமச்சிவாயவே. இயமன் தூதரும் அஞ்சுவரின் சொலால் நயம் வந்தோதவல் லார்தமை நண்ணினால் நியமந்தான் நினை வாட்கினியான் நெற்றி நயனன் நாமம் நமச்சிவாயவே. கொள்வாரேனுங் குணம் பல நன்மைகள் இல்லாரேனும் இயம்புவராயிடின் எல்லா தீங்கையும் நீக்குவரென்பரால் நல்லார் நாமம் நமச்சிவாயவே. மந்தரம்மன பாவங்கள் மேவிய பந்தனையவர் தாமும் பகர்வரேல் சிந்தும் வல்வினை செல்வமும் மல்குமால் நந்தி நாமம் நமச்சிவாயவே. நரகமேள் புக நாடினராயினும் உரை செய்வாயினர் ஆயின் உருத்திரர் விரவியே புகு வித்திடும் என்பரால் வரதன் நாமம் நமச்சிவாயவே.
இலங்கை மன்னன் எடுத்த அடுக்கல் மேல் தலங்கொள் கால்விரல் சங்கரன் ஊன்றலும் மலங்கி வாய்மொழி செய்தவன் உய்வகை நலங்கொள் நாமம் நமச்சிவாயவே. போதன் போதன கண்ணனும் மண்ணல் தன் பாதம் தான் முடி நேடிய பண்பராய் யாதும் காண்பரி தாகியளந்தவர் ஓதும் நாமம் நமச்சிவாயவே. கஞ்சி மண்டையர் கையிலுண் கையர்கள் வெஞ்சொல் மிண்டர் விரவிலர் என்பரால் விஞ்சை அண்டர்கள் வேண்ட அமுது செய் நஞ்சுண் கண்டன் நமச்சிவாயவே. நந்தி நாமம் நமச்சிவாயவெனும் சந்தை யாற்றமிழ் ஞான சம்பந்தன் சொல் சிந்தையால் மகிழ்ந்து ஏத்த வல்லாரெல்லாம் பந்த பாசம் அறுக்க வல்லார்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய.